மகாபெரியவா சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரம் ஆண்டாள் மங்களாசாசனம் செய்யக்கூடிய பாசுரம். சரி, அப்படி செய்யக்கூடிய ஆண்டாளை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும் இல்லையா? மணவாள மாமுனிகள் அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடுவாராம். அது என்ன அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் அப்படின்னா, ஆண்டாளுக்கு முன்னால் 5 வம்சங்களாக ஆழ்வார்கள் இருந்தார்களாம். எப்படின்னா, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவர்கள் எல்லாம் முதல் ஆழ்வார்கள், இவர்கள் ஒரு குடி. திருமழிசை ஆழ்வார் இவர் ஒரு குடி. பெரியாழ்வார் இவர் ஒரு குடி. குலசேகர ஆழ்வார் இவர் ஒரு குடி. நம்மாழ்வார் இவர் ஒரு குடி. ஆக 5 குடிகள், 5 வம்சங்கள். இவர்கள் அனைவருக்கும் ஒரே பெண்ணாக வந்தவள்தான் ஆண்டாள் என்ற பெருமை கொண்டவள். அப்ப அவள் பாடினாள் என்றால் எவ்வளவு பொருள் நிறைந்து இருக்கக்கூடிய பாடலாக இருக்கும். அதனால் தான் வேதத்திற்கு ஒப்பானது என்று இந்த திருப்பாவையை சொல்கிறார்கள். நமக்கும் அந்த அமிர்தத்தை ஆண்டாள் கொடுத்தார். அப்படி அவள் பாடிய இந்த அஞ்சு குடிக்கு இன்னொன்றும் ஒரு பொருளை சொல்வார்கள். அஞ்சு என்றால் 5 மட்டும் கிடையாது, அஞ்சுதல், அஞ்சக்கூடிய வம்சத்தில் பிறந்தவள். எதற்கு இவர்களுக்கு அச்சம் வருகிறது என்றால், சதா சர்வ காலமும் அந்த கண்ணனை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே கண்ணனுக்கு ஏதாவது துன்பம் வந்து விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே திருஷ்டி தோஷத்தால் வந்து விடுமோ, இந்த அரக்கர்களால் வந்து விடுமோ அப்படின்னு யசோதையாகவே தன்னை பாவித்து கொண்டார்களாம். எப்படி யசோதை அப்படியே அந்த கண்ணனை பார்த்து பார்த்து மறைத்து மறைத்து வளர்த்து வந்தாலோ, அதுபோல் இங்கு கண்ணனுக்கு பார்த்து பார்த்து இவர்கள் செய்கிறார்கள். பகவானுக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது என்று நினைத்து நினைத்து அந்த கண்ணனை பாராட்டி சீராட்டி பாடல்கள் பாடி கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார்களாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வம்சத்தில் வந்ததால் அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியா என்று மணவாள மாமுனிகள் பாடினார். அப்படி இருக்கக்கூடியவள் இன்று பாடக்கூடிய மங்களாசாசனத்தில் என்ன என்று சொல்கிறாள்? முதலில் எதை சொல்கிறாள்? அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. ஆண்டாளுக்கு அந்த திரிவிக்ரம அவதாரம், அதன் மேல்தான் என்ன ஒரு காதல். எத்தனை முறை பாடிவிட்டாள் என்று பார்த்தால், எதற்காகெல்லாம் பாடினாள் அப்படின்னா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்று ஒரு முறை பாடினாள். அடுத்தது அம்பரமூடரு தோங்கி உலகளந்த ஒம்பர் கோமானேன்னு ஒரு தடவை பாடினாள். இப்ப மூன்றாவது முறையாக பாடிவிட்டார். இந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு என்று பாடுகிறார். இந்த திருவடிகளுக்கு அப்படி என்ன பல்லாண்டு? எத்தனை முறை போற்றி போற்றி என்று சொல்கிறார்? 6 முறை போற்றி போற்றி என்று பல்லாண்டு பாடுகிறார்.
என்று என்றால், படுத்து கொண்டிருந்த கண்ணன் தனக்காக ஒரு 10 அடி நடந்து வந்தான். ஆகா, இந்த கண்ணனைத்தான் எத்தனை பேர் நடக்க வைத்து விட்டார்கள். அன்று கிருஷ்ணாவதாரத்தில் அவன் நடந்து நடந்தே ஓய்ந்து விட்டான். பாண்டவர்களுக்கு தூது சென்றான். ராம அவதாரத்தில் இலங்கைக்கு நடந்தே சென்றான். இப்படி யார் யாரோ நடக்க வைத்தார்கள் என்றால் நானும் அவனை நடக்க வைத்து விட்டேனே, அவனுக்கு கால் வலித்து விடுமே என்ற பயமாம் அவளுக்கு. அதற்காக இந்த பல்லாண்டு பாடுகிறாளாம். சரி, இப்படி பாடிய போது எதையெல்லாம் நினைத்து அவள் பாடுகிறாள் நமக்கு தோணணும் இல்லையா? ஏன் அப்படின்னா சும்மா ஒரு அவதாரத்தை பற்றி சொல்கிறாள் என்றால் கிடையாது. அதில் அவள் என்ன பாவம் வைத்து என்ன எண்ணத்தை வைத்து சொல்கிறாள் என்று பார்த்தால், ஆண்டாளை போல நமக்கு அதில் ஒரு புள்ளி ஒரு துளியாவது அந்த பக்தி வர வேண்டும் என்று ஒரு எண்ணம் நமக்கு வந்து விடுமாம் இந்த திருப்பாவையை படிக்க படிக்க. சரி, இந்த திருவிக்கிராமதாரத்தை சொன்னால் இல்லையா, அந்த திருவடிகள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லிவிட்டார். என்ன ஆனது? ஒரு திருவடி பூமியை அளந்தது, ஒரு திருவடி வானத்தை அளந்தது, மேலுலகத்தை அளந்தது என்று சொன்னார்கள் இல்லையா? அந்த அடிகளை போற்றி அப்படின்னு சொல்றார். எதற்காக என்றால், இந்த திருவடிகள் எப்படியெல்லாம் இருந்தது, பஞ்சுமெத்தையில் எப்படி மெத்து மெத்தென்று இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இருந்த திருவடிகள் இந்த பூமியை அளந்த பொழுது அங்கே கல்லும் மண்ணும் கற்களும் செடிகளும் மரங்களும் எப்படியெல்லாம் கரடு முரடாக இருந்திருக்கும், இந்த பாதத்தை எப்படியெல்லாம் துன்புறுத்தி இருக்குமே என்று அந்த அடிகளை போற்றி என்று சொல்கிறாராம். ஏன் அப்படின்னா அயோத்தியிலிருந்து இலங்கைக்கும் இந்த அடிகள் தானே நடந்து வந்தது. அதற்காகத்தான் சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. முதல்ல என்ன சொன்னா அடி போற்றி, இங்கே திரள் போற்றி. இந்த திரள் என்ன அப்படின்னா வெல்ல முடியாத திறம், யாராலும் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு. சரி, இப்பொழுதுதானே அந்த அடிகளை சொன்னால் எதற்காக என்றால், அங்கே திரிவிக்ர அவதாரத்தில் நடிகள் எதுவும் நடக்கல, சும்மா வளர்ந்து மேலையும் கீழையும் இருந்தது. ஆனால் இந்த ராம அவதாரத்தில் நடந்ததே, இருந்த இடத்திலிருந்து வளரவில்லை, நடந்து நடந்து சென்றது. அதற்காக ஒரு போற்றி என்று சொன்னால், அடுத்தது கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சரி, இப்ப ராமன் இந்த அவதாரம் எல்லாம் எடுக்கும் பொழுது இந்த இலங்கைக்கு சென்றது அவருக்கு வயது எத்தனை இருக்கும் அப்படின்னா 39 வயசு இருக்குமா. இப்ப கண்ணன் இந்த சகடாசுரனை அழித்தான் நம்ம பாக்குறோமே, அப்ப அவருக்கு எத்தனை வயசு அப்படிங்கன்னா 39 நாள் தான் ஆனதாம். அப்ப எதற்காக இப்படி செய்தார் என்றால், கம்சன் அனுப்புகிறான், ஒவ்வொரு அசுரனாக அனுப்பினார் இல்லையா?
இந்த கிருஷ்ணனுக்கு ஒரு நாள் பசிக்க ஆரம்பித்து விட்டதாம். தன்னுடைய தாயை அழைக்க வேண்டும் என்று கால்களை எட்டி எட்டி உதைத்து உதைத்து அழுது கொண்டே இருந்தான். அப்பொழுது கண்ணில் பட்ட எதெல்லாம் தன் காலில் பட்டதோ அதையெல்லாம் எட்டி எட்டி உதைத்து கொண்டே அழுது கொண்டே இருந்தான் இல்லையா? அந்த சமயத்தில் இந்த சகடாசுரன் வந்திருக்கிறான். அதை காலால் எட்டி எட்டி உதைத்தே கொன்று விட்டானாம். அப்ப இதற்கு என்ன புகழ் அப்படின்னா, பெரியவராக இருந்தாலும் சிறு குழந்தையாக இருந்தாலும் அந்த பகவான் தன்னைத்தானே ரட்சித்து கொண்டார். ஏன் அப்படின்னா 39 நாள் குழந்தை தன்னைத்தானே ரட்சித்து கொண்டது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய புகழ் இல்லையா? அதனால அந்த புகழுக்கு ஒரு போற்றி. அடுத்தது கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. இந்த கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றினா, கழல் அப்படின்னா திரும்பவும் ஒரு அடிகள் தான். இதுல என்ன ஆச்சு அப்படின்னா, அசுரர்களை அனுப்புகிறான் இல்லையா? இரண்டு அசுரர்கள் வருகிறார். ஒருத்தர் விளாம்பழமாக ஒரு மரத்தில் இருக்கிறார். இன்னொன்று அசுரர் எப்படி இருக்கா அப்படின்னா கன்றுக்குட்டியாக வருகிறார். ரெண்டு பேரும் எப்படியாவது கண்ணனை கொன்றுவிட வேண்டும். ஒன்று விளாம்பழமாக இருந்து கண்ணனின் அந்த திரு சிரத்தில் விழுந்து அப்படியே கண்ணனை ஏதாவது செய்யணும். இல்லையா கன்றுக்குட்டியாக வேகமாக வந்து மோதி கண்ணனை கொன்றுவிடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சாதாரணமா ஒரு மரத்துல பழம் இருந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு குச்சியை வச்சு நம்ம தட்டி எடுப்போம். அதுக்கு குடில் அப்படின்னு சொல்றது, குழல் அப்படின்னு சொல்றது, குடில் அப்படின்னு சொல்றது. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இப்ப அந்த பழத்தை எடுக்கிற மாதிரி இவர் என்ன பண்ணாராம், இந்த கன்றுக்குட்டியாக ஒரு அசுரன் வந்தான் இல்லையா, அவனுடைய இரு கால்களையும் பிடித்து சுற்று சுற்றோ என்று சுற்றி அப்படியே அதை தூக்கி அந்த விளாம்பழத்தை விழுமாறு அடித்தாராம். இரண்டு அசுரர்களும் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டே இருந்து விட்டார்களாம். அதனால தான் கன்றுகுணிலா எரிந்தாய் கழல் போற்றி அப்படின்னு சொல்லிட்டான். இந்த இரண்டாவது முறை சொன்ன கழல் எதற்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? முதல்ல கொன்றச்சகடம் சொல்லியாச்சு, கன்று குணிலா இருந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழல் எதற்கு அப்படின்னா, அப்ப திரிவிக்ரம அவதாரத்தில் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு பாதம் இங்க எங்க இருக்கு, பூமியை அளந்தது. இன்னொரு திருவடிகள் வானத்தை மேலுலகை அளந்தது. அப்ப எந்த பகுதியை அவள் பார்த்திருப்பாள்? மேல் பகுதியைத்தான் பார்த்தாலாம், கீழ்ப்பகுதியை பார்க்கவில்லையாம். அப்ப அவளுக்கு கீழ்ப்பகுதியை பார்க்கவில்லையே என்று நினைக்கும் பொழுது இங்கே இந்த கன்றுக்குட்டியை தூக்கி வீசினான் இல்லையா, அப்பொழுது தன்னுடைய காலை அப்படியே முன்பக்கமாக வளைத்து சென்று அப்படியே தூக்கி எறிந்தானாம். அப்பொழுது கண்ணனின் அந்த பாதத்தின் கீழ்ப்பகுதியை பார்த்து விட்டாளாம். அப்படியே என்ன ஒரு செம்மை நிறத்தில் இருந்தது அப்படின்னு பார்த்து அதற்கு ஒரு போற்றி என்று சொன்னாலாம். அடுத்தது குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. நமக்கு தெரியும், இந்திரன் அப்படி கல் வர்ஷிப்பது போல அந்த மழையை வர்ஷிக்கிறான். இவர் என்ன செய்தார்? அந்த கோவர்தனகிரியை அப்படியே மலையாக தூக்கினார். இதுல குணம் எங்கே வருகிறது அப்படின்னா, இந்திரன் யாரு? அதாவது அவரும் கண்ணனுக்கு பக்தன் தான். தன்னுடைய பக்தனான இந்திரன் தன்னிடமே அபச்சாரப்பட்டாலும் அவரை தண்டிக்கவில்லை. எந்த ஒரு பக்தனாக இருந்தாலும் தண்டிக்காமல் அவனுக்கு ஒரு வாய்ப்பளித்து அவனுக்கு திருந்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தையும் கொடுத்தாராம். நினைத்தால் அவர் இந்திரனை அழுத்திருக்கலாமே, சண்டையிட்டிருக்கலாமே அப்படின்னா இல்லை, அது போல் இல்லாமல் அவன் தெரியாமல் ஏதோ செய்திருக்கிறான். தனக்கு வரவேண்டிய அந்த இதெல்லாம் நடக்கல அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கோபத்தில் அவன் செய்தான் இல்லையா? அப்ப தன்னுடைய தவறை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அதற்காக இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அந்த குணத்திற்கு ஒரு போற்றி என்று சொல்கிறார். அடுத்தது அவளுக்கே ஒரு பயம் வந்து விட்டதாம். எங்கே நாம் இத்தனையும் சொல்ல சொல்ல கேட்பவர்களுக்கு ஆகா கண்ணன் இவ்வளவு அழகானவனா, இவ்வளவு திறமுடையவனா அப்படின்னு பார்த்து பார்த்து எல்லாரும் கண்ணன் மேல கண் போட்டா என்ன பண்றது, அந்த ஒரு திருஷ்டி தோஷம் வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு உடனே வேகமாக என்ன சொன்னாலாம், வென்று வாய்க்கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கண்ணனால ஒன்றும் கிடையாது, அவன் கையில வேல் வச்சிருக்கான் பாருங்க, அந்த வேலின் பெருமைதான் அப்படின்னு சொல்லிட்டு வேலுக்கு ஒரு போற்றிட்டாளாம். அப்ப எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா என்ன சொல்றா? என்றென்றும் சேவகமே ஏத்து பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கு ஏலோ எம்பாவாய். இந்த இறங்கு அப்படின்னு சொல்லணும், இறங்கேல் அப்படின்னு சொல்லாம இறங்கு. ஏன்னா இறங்கேல் சொல்லிட்டோம்னா நீ இறங்காத அப்படின்னா எங்க மேல இரக்கம் காமிக்காதன்னு வரக்கூடாது இல்லையா? எங்கள் மேல இரக்கத்தை காண்பிக்கணும்னு சொல்லணும் இல்லையா? அதனால எங்கள் மேல் இரக்கத்தை காட்டு. அப்ப உன்னுடைய வீர செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்ப நாங்க வந்திருக்கோம் கண்ணா, எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை அவள் பாடுகிறாள். இந்த பாசுரத்தை மங்களாசாசனத்தை ஆண்டாள் செய்தாள். மகாபெரியவா சரணம்.